குருவே சரணம். உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும். திருநல்லக்கூகூர் தலச்சிறப்புகள். பொதுவாக சிறப்புகள் நிறைந்த ஊரினை மிகவும் நல்ல ஊர் என்று பெருமையாக சொல்வது மக்கள் இயல்பு. ஆயினும் திருஞான சம்பந்தமூர்த்தியின் திருவாக்கினாலேயே நல்ல என்று சிறப்புடன் அருளி செய்யப்பட்ட ஊர் ஒன்றும் இருக்கின்றது. அதுதான் கும்பகோணம் நன்னிலம் வழித்தடத்தில் அமைந்துள்ள திருநல்லக்கூகூர். முற்காலத்தில் மாமரங்கள் நிறைந்த வனமாக காவிரி ஆறு பாய்ந்து வளம் சேர்த்த இடமாக இருந்த பகுதி இது. புராண காலத்தில் இவ்வனத்தில் ஸ்வயம்புவாக இருந்த காரணத்தினால் இத்தலத்து சிவபெருமானுக்கு ஆம்பரவனேஸ்வரர் என்பது பெயர். இவரே அழகு தமிழில் மாம்பழமுடையவர் என்று போற்றப்படுகின்றார். தூர்வாச முனிவர் இந்த மாமரக் காட்டில் தங்கி உடையவரை பூஜை செய்து கொண்டு தவத்தில் ஆழ்ந்திருந்த சமயம் இங்கிருந்த ஒரு மாமரம் மட்டும் தெய்வீகத்தன்மை வாய்ந்ததாக இருந்தது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் அம்மரம் தந்திடும் ஒரே ஒரு அபூர்வ கனியை சிவபெருமானுக்கு நிவேதிப்பது தூர்வாச முனிவரது வழக்கமாக இருந்தது. அச்சமயத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மறைந்து வாழ்கின்ற அஞ்ஞாதவாசம் மேற்கொண்ட நிலையில் இப்பகுதியில் உள்ள நிறைய தலங்களில் சிவபூஜை செய்து கொண்டு வந்தனர். அப்படி இந்த காட்டிற்கு வந்த பொழுது தூர்வாச முனிவருக்கு சொந்தமான தெய்வீக கனியானது திரௌபதியின் கண்களில் பட்டது. கனியை கண்டு ஆவல் கொண்ட திரௌபதிக்கு உடனே அதை பறித்து கொடுத்தான் பீமன். அதன் பிறகே அக்கனி முனிவருக்கு உரியது என்ற உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தது. முனிவரின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக நேரிடுமே என நடுநடுங்கிய பஞ்சபாண்டவர்கள் அங்கு ஸ்வயம்புவாக எழுந்தருளியிருந்த பெருமானைக் கண்டு பூஜித்து வேண்டுகின்றனர். உடனே அவரவர் மனதில் உள்ள எண்ணங்களை மறைக்காது உள்ளது உள்ளபடியே ஒப்புவித்தால் மாங்கனியானது மீண்டும் மரத்தில் ஒட்டும் என்று அசரீரி கேட்கின்றது. அதுபோலவே அறுவரும் தங்களது மனதில் உள்ள எண்ணங்களை மறைக்காது சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறிய கனி கடைசியில் மரத்தில் ஒட்டி கொண்டதாம். முனிவரது சாபத்திலிருந்து பாண்டவர்களை காப்பாற்றியதால் ஈசன் மாம்பழமுடையார் என்ற திருநாமத்தினால் சிறப்பிக்கப்படுகின்றார் என்கின்றார்கள். இக்கதையை மெய்ப்பிக்கும் விதமாக அருகிலேயே பீமன் வழிபட்ட மற்றொரு சிவாலயம் உள்ளது. பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனருக்கு இந்த ஆலயத்திலேயே கல் திருமேனி ஒன்று உள்ளது. மேலும் இந்த ஊரில் உள்ள திரௌபதி அம்மன் சிறு பெண் போன்ற தோற்றத்துடனே காட்சி தருவதும் குறிப்பிடத்தக்கது என்கின்றார்கள். உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும் என்ற பிரபலமான சொல்வழக்கு உருவானதற்கு காரணமான கதை இதுதான். மேலும் அருந்திய மாங்கனி பொருந்திய திருநல்ல கூகூர் என்ற சொல்லாடல் உருவானது இதன் காரணமாகத்தான். இனி கோயிலை வலம் செய்வோம். கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரம் சோழ மண்டலத்திற்கே உரிய கலை நேர்த்தியுடன் தெற்கு நோக்கியவளாய் காட்சி தருகின்ற இத்தலத்து அம்மை ஸ்ரீ மங்களாம்பிகை. குடந்தையை சுற்றியுள்ள மங்களாம்பிகை எனும் பெயர் கொண்ட ஐந்து தலங்களில் இத்தலமும் ஒன்று. வணங்கிடும் அரியாருக்கு மாங்கல்ய வளம் அளித்து காத்திடும் வரப்பிரசாதி. கருணை ததும்பும் முகமண்டலத்துடன் காட்சி தந்திடும் பெரிய திருவினர்.
நந்தி மண்டபம் கடந்தவுடன் மையக்கோயிலில் கிழக்கு நோக்கி காட்சி தரும் மாம்பழமுடையவரான ஸ்ரீ ஆம்பரவனேஸ்வரரை தரிசிக்கலாம். சுயம்புவாக உருவான திருமேனியினர் தூர்வாச மகரிஷி மற்றும் பாண்டவர்களால் வழிபடப்பெற்ற மிக்கு வரப்பிரசாதி. அர்த்த மண்டபத்திலேயே ஸ்ரீ கணபதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், ஞான சம்பந்தர், பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனர் ஆகியவர்களை தரிசித்து விடலாம். சோழர் குல மாதரசி செம்பியன் மாதேவியாரின் திருப்பணிகளுக்கு உட்பட்ட ஆலயம். தென்புறத்து கோஷ்டத்தில் தலவிநாயகர், ஆடல்வல்லான், துர்வாசர், தென்முக கடவுளரின் திருமேனிகள் வரிசையாக அமைக்கப்பட்டுள்ளன. கல் நடராஜருக்கு கீழே அமைக்கப்பெற்றுள்ள காரைக்கால் அம்மையார் மற்றும் நர்த்தன காளியின் புடைப்புருக்கள் கலையழகு மிக்கவை. கருவறையின் பின்புறத்தில் உள்ள வித்தியாசமான அரிய வகை லிங்கோத்பவர் திருமேனி கோயிலின் தொன்மையை பறைசாற்றுகின்றது. அதேபோல் வடக்கு புறத்தில் உள்ள நான்முகன், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், கங்காளர் சிற்பங்கள் மிகுந்த தொன்மையானவை. துர்க்கை அன்னையின் கரங்களில் அமர்ந்துள்ள கிளியானது நமது வேண்டுதல்களை இத்தலத்து நாயகியான ஸ்ரீ மங்களாம்பிகையிடம் தினந்தோறும் தூது சென்று சொல்லி மீள்வதாக ஐதீகம். துர்க்கையின் அருகிலுள்ள அரிகண்டம், நவகண்டம் சிற்பங்கள் வரலாற்று சிறப்பு வாய்ந்தவை. பக்கவாட்டில் தலவிருட்சமான ஆம்ர விருட்சம், அதாவது மாமரம், அதற்கு அருகே சிறிய சந்நிதியில் நவக்கிரகங்கள் இடம்பெற்றுள்ளன. பிரதான மண்டபத்திற்கு உள்ளே இடதுபுறத்தில் மிக பிரம்மாண்டமான பைரவர் ஐந்தரை அடிக்கும் மீதான உயரத்துடன் பிரமிக்க வைக்கின்றார். ஒரு சமயம் மாமன்னர் ராஜராஜ சோழர் இன்னதென்று அறிய இயலாத நோயினால் தவிப்புற்றிருக்கின்றார். அரண்மனை வைத்தியர்கள் எவ்வளவோ முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லை. பின்னர் இத்தலத்திற்கு வந்து ஒரு மண்டல காலம் தங்கியிருந்து இத்தலத்து நதியான திருமலைராஜன் நதியில் நீராடி இங்குள்ள பைரவரை வழிபட்டு தமது நோயிலிருந்து பூரண குணம் பெற்றிருக்கின்றார். இதற்கு ஆதாரமாக இக்கோயிலில் கல்வெட்டு செய்தி உள்ளது. இன்றளவும் இம்முறையில் வழிபட்டு பலரும் பலனடைவது கண்கூடு. வைப்புத்தலம் இரண்டாவது திருமுறையில் கஷேத்திர கோவையில் திருஞான சம்பந்தர் இத்தலத்தினை குறிப்பிட்டு பாடியுள்ளார். த்விதள விமான அமைப்பு பராந்தக சோழன் காலத்தியது என்று சொல்கின்றார்கள். சற்றேறக்குறைய ஐம்பத்தி மூன்று கல்வெட்டுகள் மூலம் ஏழு சோழ மன்னர்கள் பற்றிய தகவல்கள் அறிய கிடைக்கின்றன. அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷங்கள் இவை. ஏராளமான சரித்திர செய்திகளை தாங்கியுள்ள காலப்பெட்டகமாய் நிற்கின்றது இந்த தொன்மையான புராண சிறப்பு வாய்ந்த கூகூர் சிவாலயம். தேவக்கோட்டை செட்டியார் பரம்பரையினரால் திருப்பணிகள் செய்யப்பெற்று இரண்டு கால பூஜையில் பராமரிக்கப்படுகின்றது இவ்வாலயம். இது போன்ற கிராம ஆலயங்கள் நோக்கி இயன்ற போதெல்லாம் செல்வதற்கு முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.